ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். இது பயங்கரமானது. வேதாகம தீர்க்க தரிசனங்களின்படி பேரழிவுகள் வரும். தீர்க்க தரிசனங்களில் கடைசி அழிவிலிருந்து தப்பிக்க வழியே இல்லையா? பேரழிவுகளை பற்றிய தீர்க்க தரிசனங்களோடு இரட்சிப்பின் வழியையும் தேவன் எப்போதும் நமக்கு கற்பித்தார். மெய்யாகவே கடைசி பேரழிவிலிருந்து ரட்சிக்கப்படும் வழியை தேவன் வேதாகமத்தில் பதிவு செய்துள்ளார். தேவனை விசுவாசித்த இரண்டு நாடுகள் இருந்தன. வடக்கு இஸ்ரவேல் போரினால் அழிக்கப்பட்டது, தெற்கு யூதா பாதுகாக்கப்பட்டது. ஏன் தெற்கு யூதா மட்டும் போரிலிருந்து பாதுகாக்கப்பட்டது? அது ஏனென்றால் வடக்கு இஸ்ரவேல் பஸ்காவை ஆசரிக்கவில்லை. ஆனால் தெற்கு யூதாவோ பஸ்காவை ஆசரித்தது. போரின் அழிவிலிருந்தும் கூட பாதுகாக்கும் பஸ்கா. ராஜ்யத்தின் எழுச்சியையும் வீழ்ச்சியையும் தீர்மானிக்கும் பஸ்காவில் என்ன ரகசியம் மறைந்திருக்கிறது? பஸ்காவின் ஆரம்பத்தின் வாயிலாக ரகசியத்தை கண்டுபிடிப்போம். கிமு 1498 எகிப்தின் மீது முதற் பேரான வாதை வருவதற்கு முன்பு தேவன் இஸ்ரவேலர்களிடம் பஸ்காவை ஆசரிக்கும்படி கட்டளையிட்டார். ஏனென்றால் பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தம் ஒரு அடையாளமாய் இருக்கும் என்றும் அழிவுகள் அவர்களை கடந்து போகும் என்றும் தேவன் வாக்குத்தத்தம் செய்திருந்தார். அதனால்தான் இந்த பண்டிகையின் பெயர் பஸ்கா, அதாவது பேரழிவுகள் கடந்து செல்லும் என்று அர்த்தம். பரிசுத்த நாட்காட்டியின் முதலாம் மாதம் 14ஆம் தேதி சாயங்காலத்தில் ஒரு வயதான ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை வீட்டின் நிலைக்கால்களில் பூசி நெருப்பினால் சுட்ட மாம்சத்தை புசித்து பஸ்காவை ஆசரித்த அனைவரும் தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படி மரண வாதையிலிருந்து ரட்சிக்கப்பட்டார்கள். இருப்பினும் பஸ்காவை ஆசரிக்காதவர்கள் மரண வாதையை அனுபவித்தனர். அப்படியானால் ஆட்டுக்குட்டியை அடித்து பஸ்காவை ஆசரிப்பதின் வாயிலாக நம்மால் பேரழிவுகளிலிருந்து தப்பிக்க முடியுமா? பஸ்கா ஆட்டுக்குட்டி நிஜமாக இந்த பூமிக்கு வந்த இயேசு பஸ்கா ஆட்டுக்குட்டி பலியிடப்பட வேண்டிய பரிசுத்த நாட்காட்டியின் முதலாம் மாதம் 14ஆம் தேதிக்காக காத்திருந்தார்.
நான் பாடுபடுகிறதற்கு முன்னே உங்களுடனே கூட இந்த பஸ்காவை புசிக்க மிகவும் ஆசையாயிருந்தேன். இயேசுவின் மாம்சத்தையும் இரத்தத்தையும் நாம் புசிக்கக்கூடிய பண்டிகையான பஸ்கா அப்பம் திராட்சரசமான புதிய உடன்படிக்கை பஸ்காவை பற்றியும் கூட அவர் நமக்கு கற்பித்தார். எனவே இக்காலத்தில் புதிய உடன்படிக்கை பஸ்காவை ஆசரிப்பதின் வாயிலாக நாம் பேரழிவுகளிலிருந்து தப்பிக்க முடியும். இப்போது கடைசி மாபெரும் பேரழிவை பற்றிய தீர்க்க தரிசனங்கள் நமக்கு முன்பாக இருக்கின்றன. இதோ சூளையைப் போல எரிகிற நாள் வரும். அப்பொழுது வானங்கள் மட மட என்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவபக்தி இல்லாதவர்கள் நியாயந்தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது. கடைசி பேரழிவிலிருந்து ரட்சிக்கப்படுவதற்கான ஒரே வழி புதிய உடன்படிக்கை பஸ்கா ஆகும். இயேசுவின் போதனையின்படி பரிசுத்த நாட்காட்டியின் முதலாம் மாதம் 14ஆம் தேதி மாலையில் பஸ்கா ஆசரிக்கும் சபை எது? தற்போது இயேசு கிறிஸ்துவின் கடைசி ராபோஜனத்தை போன்ற அப்பம் திராட்சரசத்தினால் பஸ்காவை ஆசரிக்கும் உலகெங்கிலும் உள்ள ஒரே சபை தேவனுடைய சபை உலக சுவிசேஷ சங்கம் மட்டுமே.